அன்பார்ந்த நேய நெஞ்சங்களுக்கு அழகான காலை பொழுது வணக்கங்கள். நான் உங்கள் அன்பின் தோழி RJ Nalani. தினமும் ஒரு திருக்குறள் பகுதியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய திருக்குறள் அறத்துப்பால் பகுதியில் அதிகாரம் 1 கடவுள் வாழ்த்து குறள் 3. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். இதன் பொருள், நினைப்பவர் மனமாகிய மலரில் அமரும் இறைவனின் சிறந்த அடிகளை இடைவிடாமல் நினைப்பவன் இந்நில உலகில் நெடுநாள் நிலை பெற்று வாழ்வான். நினைப்பவர் மனமாகிய மலரில் அமரும் இறைவனின் சிறந்த அடிகளை இடைவிடாமல் நினைப்பவன், அதாவது இறைவனின் சிறந்த அடிகளை இடைவிடாமல் தொழுபவன் இந்த நில உலகில் நெடுநாள் நிலை பெற்று வாழ்வான் என்பதே இதன் அர்த்தமாகும். இதுபோல் இன்னும் ஒரு திருக்குறள் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் தோழி RJ Nalani. நன்றி, வணக்கம்.